இந்த மாதிரி ஒரு தயிரோடு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நிஜமாவே வேற லெவலில் இருக்குங்க. தயிரோட சேர்த்தா இப்படி இருக்குமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கான ஒரு சுவை தான். அதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் காஞ்சதுமே ஒரு 6லேருந்து 7 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கணுங்க, எண்ணெய் சேர்க்கக்கூடாது, முக்கியமான விஷயம். அந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே 1/4 கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் துருவன தேங்காய் இருந்தாலும் அதை கூட சேர்த்துக்கலாம். அந்த ஈரப்பதம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கணும். இது கூடவே ஃப்ளேவருக்கு நான் கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஆனால் லேசாக வந்து இந்த மாதிரி வறுத்து நீங்கள் சேர்க்கும் போது சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். நீங்கள் தோல் வேணும்னா நீங்கள் தோல் எடுத்துகிட்டு கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். இந்த அளவுக்கு வறுபட்டதுமே அது ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நல்லா எண்ணெயில் வதங்கணுங்க. அந்த வதங்க வதங்க தான் அந்த டேஸ்ட் ஃப்ளேவர் நிஜமாகவே செம சூப்பராக இருக்கும். இது கூடவே நான் 300 கிராம் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க, முக்கியமான விஷயம். ஏன்னா ரொம்ப பொடியாக கட் பண்ணோன்னா அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ தக்காளி வதங்க தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. எவ்வளோதான் தக்காளி வந்து புளிப்பு இருந்தாலும் அந்த புளி சேர்க்கும் போது அதோட சுவை இன்னும் கூடுதலாகவே இருக்குங்க. நல்லா கிளறி விட்டுடுவோம். இது கூட நல்லா தக்காளி எல்லாமே எண்ணெயில் நல்லா படுற அளவுக்கு நல்லா பரட்டி விட்டுடுங்க. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கருவேப்பிலை எப்படி வச்சாலும் எடுத்து போட்டுடுவாங்கன்னு போது இந்த மாதிரி சேர்க்கும் போது தட்டும் நமக்கு காலியாகும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஒரு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வைக்கணுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தக்காளி சூப்பராக வெந்திருக்குங்க. புளி அந்த வாசனையை அப்படி வீடே மணக்கிற அளவுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். அடி பிடிக்காமல் இருக்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கணுங்க, முக்கியமான விஷயம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து ஓரமாக வச்சு நல்லா இதை ஆறணுங்க. ஆறுற கேப்பில் ஒரு பவுலில் நான் 1 கப் தயிர் எடுத்திருக்கேன், கட்டி தயிர் எடுத்திருக்கேன். நல்லா விஸ்கு வச்சு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். தயிர் எந்த அளவுக்கு கட்டியாக இருக்கோ அப்போ தான் இந்த டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சிருந்த தக்காளி கலவையை சேர்த்து தண்ணி விடாமல் அரைக்கணும், முக்கியமானது. இது கூட ஃப்ளேவருக்காக 2 காஞ்ச மிளகா. இதை நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சிடுவோம், தண்ணி சேர்க்காம. இது கூடவே வறுத்து வச்சிருந்த வேர்க்கடலை பூண்டு தேங்காவையும் சேர்த்து அரைச்சிப்போம். இப்போ கொஞ்சம் ஃப்ளேவருக்கு கொத்தமல்லி. இதெல்லாம் நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட் பதத்தில் இருக்கணுங்க, தண்ணி சேர்க்காம இருக்கணும், முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம தயிர் சேர்க்கறதுனால. இப்போ இதை நம்ம எடுத்து வச்சிருந்த தயிரில் இதை கலந்துடலாம்.
இதை வந்து நீங்கள் தண்ணி சேர்க்காம அப்படியே கலக்கணும். ஏன்னா தண்ணி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் சுத்தமாக மாறிடும். இப்போ இதை தயிரையும் அந்த அரைச்ச சட்னியையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எங்கேயும் கட்டிகள் இல்லாமல் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகணும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு தேவையாக இருந்தால் நீங்கள் சேர்க்கலாம். என்னடா அவ்வளோ காரம் போட்டிருந்தாங்க எப்படின்னா தயிரோட சாப்பிடும்போது அந்த காரம் எல்லாமே அடங்கிடுங்க. டேஸ்ட்டுமே நிஜமாவே தயிரோட சேர்த்தா இப்படி ஒரு டேஸ்ட் வருமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கான ஒரு டிஷ் தான் இது. இந்த அளவுக்கு நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு ஒரு கரண்டி வச்சு 2 கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1/4 ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 1/4 ஸ்பூன் சீரகம், சீரகம் பொரிஞ்சதுமே 4 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். அது ஆப்ஷன் தான், ஆனால் சேர்க்கும் போது ஃப்ளேவர் இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இது கூட 3 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நீல வாக்கில் கட் பண்ண சின்ன வெங்காயம். ஏன்னா நீங்கள் வெங்காயத்தை வதக்கி சேர்க்கறத விட இந்த மாதிரி நீங்கள் வதக்கி அது கூட சேர்த்து சாப்பிடும்போது நிஜமாவே செம சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இறக்கி வச்சிருந்த அந்த தக்காளி தயிர் கலவையோட சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா சட்னி நிஜமாவே செம்ம சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தியோட சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. இடியாப்பத்துக்கு இன்னுமே ரொம்பவே அருமையாக இருக்கும். ஸோ நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.